மாயா மந்திரவாதி அந்த பூமியில கால் எடுத்து வச்சாரு. அப்பவே அவருக்கு ஏதோ தப்புன்னு தோணுச்சு. ஊருக்குள்ள வரப்பவே மக்கள் அவரை கும்பிட்டு வரவேத்தாங்க.
இந்த ஊர்ல எல்லாமே தப்பா இருக்கு.
ஆமா சாமி, நீங்க சொன்னது சரிதான்.
என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க?
எங்க ஊர்ல யாருமே நிம்மதியா இல்ல. என்ன நடந்துச்சுன்னா, எங்க ஊர்ல ஒரு பொண்ணுக்கு பிரசவம் ஆச்சு. குழந்தை பிறந்த கொஞ்ச நேரத்திலேயே ஒரு மர்ம கை வந்து குழந்தைய தூக்கிடுச்சு. ரோட்ல தனியா இருக்க குழந்தைகளை கூட தூக்கிட்டு போய் அந்த நீலிப்பேய் வந்து கொன்னுறா. ஸ்கூல்ல குழந்தைங்க படிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப வந்த நீலிப்பேய் குழந்தைய தூக்கிட்டு போய் சாப்பிட்டுருச்சு. இப்போ எங்க ஊர்ல குழந்தைகளே இல்லை.
சொல்லி முடிச்சதும் மந்திரவாதி பார்த்தாரு. மறுநாள் பெரிய யாகம் ஏற்பாடு பண்ணாரு.
நீலி வா, பூஜை ஏத்துக்கோ.
சொல்ல சொல்ல நீலி வரல. அப்புறம் மந்திரவாதி ஒரு குழந்தைய வச்சு யாகம் பண்றாரு.
நீலி வா, இப்ப வா, படையில ஏத்துக்கோ.
சொன்னதும் நீலி வர்றா. குழந்தை கிட்ட போறப்ப மந்திரவாதி தீர்த்தத்தை தெளிக்க அவ கட்டுக்குள்ள வர்றா. என்ன ஏன் தடுக்கிற?
நீ எதுக்கு மக்களை தண்டிக்கிற?
சொல்றேன், நான் இந்த ஊர்க்காரி தான். சின்ன வயசுல இருந்து கோவில்ல வேலை செஞ்சேன். கல்யாணமாகி மாசமானேன். இப்ப ரொம்ப வறுமை. ஆனாலும் சின்ன சின்ன வேலைய பார்த்துட்டு கோவில்லையும் சேவை செஞ்சுட்டு இருந்தேன். அன்னைக்கு நைட்டு கோவில்ல நகைய காணோம். யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. காலையில ஊர் மக்கள் நான் தான் எடுத்தேன்னு என்னைய அடிச்சாங்க. அவங்க அடிச்ச அடியில நான் மயங்கி விழுந்துட்டேன். என்ன ஒரு ரூம்ல அடைச்சு வச்சுட்டாங்க. சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்கல. நானும் என் வயித்துல இருந்த குழந்தையும் அப்படியே செத்துட்டோம். என் குழந்தைய கொன்ன இந்த ஊரு நல்லாவே இருக்க கூடாதுன்னு தான் நான் இப்படி பண்றேன். சொல்லி முடிச்சதும் மந்திர வளையத்தை உடைச்சு வெளியே பறக்குறா. அப்போ ஒரு குழந்தை ரோட்ல விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த குழந்தைய துரத்துறா.
அந்த குழந்தையும் பயந்து ஓடுச்சு. இது அந்த மந்திரவாதி பாக்குறான்.
நீலி, உன்னை நாங்க ஒன்றும் பண்ண முடியல, சாமி தான் தடுக்கணும்
சொல்லி சாமிய வேண்டான். அப்போ ஒரு சூலாயுதம் பறந்து வந்துச்சு. நீலி மேல பட்டு அவ கீழே விழுகிறா. அப்போ ஊர் நாட்டாம வராரு.
நீலி, நீ தப்பா நினைக்கிற. நாங்க உன்னை அடிச்சு அடைச்சி வச்சோம், நீ செத்துட்ட. ஆனா உன் குழந்தைய மருத்துவச்சி மூலமா காப்பாத்திட்டோம். நீ துரத்துருக்கையே, இப்பதான் உன் குழந்தை நிலா.
ஊர் நாட்டாம மன்னிப்பு கேட்க நீலிக்கு எல்லாம் புரிஞ்சிச்சு. தான் குழந்தையோட சேர்ந்தா. அடுத்ததா தான் எடுத்துக்கிட்ட மொத்த குழந்தைங்களையும் திருப்பி கொடுத்தா. இப்ப அதே ஊர்ல நீலி தான் குழந்தை நிலாவோட சந்தோஷமா இருக்கா. இந்த நீலி ஊருக்கு நீங்களும் வரணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளம்பி வாங்க.